Saidai Vazhaku Theerkum Sri Varaahi Valli Amman பக்தர்களுக்கு வணக்கம். ஆஷாட நவராத்திரியின் 9ஆம் நாள் நிகழ்வாக வராகி அம்மன் சிவனுக்கு பூஜை செய்து வழிபடும் நிகழ்வாகும். சிறப்பு பூஜையும் நடைபெறும். சைவர்களின் முதன்மை தெய்வமான சிவபெருமானே உலகை படைத்ததாக சொல்லப்படுகிறது. ஐந்தொழிலுக்குரியவர் சிவபெருமான் என்பதனால் தான் அனைத்து மக்களும் இறைவனை வழிபடுவது போன்று காக்கும் தெய்வத்தாய் பராசக்தியும் மக்களின் குறைகளை தீர்க்கவும் தேவர்கள் முனிவர்கள் இவர்களின் வேண்டுதல்களுக்காகவும் சிவபூஜை மேற்கொண்டார். சிவனை மனமுருகி வழிபடும் போது ஜென்ம பாவங்கள் நீங்கும் என்பர். வராகி அம்மன் சிவபூஜை செய்யும் காட்சி அனைவரையும் பரவசப்படுத்தும் காட்சியாக அமையும். இக்காட்சியை கண்டு அனைவரும் வராகி அம்மன் அருளோடு சிவன் சக்தியின் வரத்தை பெற்று வளமும் நலமும் பெற ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.